வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த கோமாதா Sriகோமாதா சோதிட ஆய்வு மையத்தின் சார்பாக தினசரி சில விஷயங்களை எடுத்து கூறி வருகின்றேன். இன்று வைகாசி மாதம் குருபூசை நட்சத்திரங்கள், குருபூசை திரு நட்சத்திரங்கள் என்ற வரிசையிலே அதில் பிறந்திருக்கக்கூடிய ஞானிகள், முனிவர்கள், சித்தர்களை பற்றி நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். வைகாசி மாதம் 11ஆம் தேதி பரணி நட்சத்திரத்தில் கழற்சிங்க நாயனார் அவதரித்த நாள். வைகாசி மாதம் 16ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் நம்பியாண்டார் நம்பி அவதரித்த நாள். 17ஆம் தேதி வைகாசி 17ஆம் தேதி பூசம் நமிநந்தி அடிகள் நாயனார் அவதரித்த நாள். அதே தேதியில் பூச நட்சத்திர சேக்கிழார் நாயனாரும் அவதரிச்சிருக்கார். 18ஆம் தேதி வைகாசி 18ஆம் தேதி ஆயிலி நட்சத்திரத்தில் சோமாசி மாறநாயனார் அவதரித்திருக்கார். வைகாசி 29 மூல நட்சத்திரத்தில் திருஞான சம்பந்தர். அப்போ இவர் நாயன்மார்கள் அப்பரர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அப்படின்னு மும்மூர்த்திகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்கெல்லாம் சிறந்தவங்க. நாயன்மார்கள் 64 பேர்கள் இருந்தாலும் இவர்களிலே சிறந்த நாயன்மார்களாக கருதப்படக்கூடிய அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர். அவர் வைகாசி மாதம் 29ஆம் தேதி மூல நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார். அதே நட்சத்திரத்தில் திரு நீலகண்ட நாயனாரும் பிறந்திருக்கிறார். அதே நட்சத்திரத்தில் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் என்பவர் பிறந்திருக்கிறார். அதே நட்சத்திரத்தில் முருகநாயனார் பிறந்திருக்கிறார். வைகாசி 31ஆம் தேதி திருதி.
குமரகுருபர சுவாமிகள் பிறந்திருக்கிறார். ஆழ்வாராதிகள், ஆழ்வார் ஆதாதியர்களை பற்றி நாம் அவங்களையும் நாம் சொல்ல போகிறோம். ஆழ்வார்கள் யாரு, நாயன்மார்கள் யார் என்பதை நாம் தெளிவுபட பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிறோம். வைகாசி 13ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரத்தில் திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படிங்கிறவர் பிறந்திருக்கிறார். வைகாசி 26ஆம் தேதி விசாக நட்சத்திரத்தில் திருவாய்மொழிப்பிள்ளை என்பவர் பிறந்திருக்கிறார். அதே நட்சத்திரத்தில் நம்மாழ்வார் பிறந்திருக்கிறார். வைகாசி 27ஆம் தேதி அனுச நட்சத்திரத்தில் துவாத பட்டர் பிறந்திருக்கிறார். அப்போ இவங்கள் பிறந்திருக்கிறார் என்பதை மட்டும்தான் நாம் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் என்னென்ன சாதனை செய்தார்கள், இந்த உலகிற்கு பக்தி மார்க்கங்களையும் ஆன்மீக வழிபாடுகள் உள்ள நூல்களையும் இந்த உலகிற்கு அர்ப்பணித்து மக்களை நல்வழிப்படுத்தினார்கள் என்பதற்கு பல கதைகள் இருக்கின்றன. அந்த கதைகளை நாம் ஒவ்வொரு நாயன்மாரும் ஆழ்வார்களும் என்ன செய்தார்கள் என்பதை, இந்த உலகிற்கு என்ன நற்பணி ஆற்றினார் என்பதை நாம் தனித்தனியாக தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நாம் எடுத்து கூற இருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய காலங்களில் அதுவும் நடக்கும், அதுவும் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன். அதையும் தெரிந்து கொள்வீர்கள். அதனால் இந்த திருநட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அந்த ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரங்கள் வரும். அந்தந்த மாதங்களில் பிறந்தவர்கள் உங்கள் நட்சத்திரம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு, உங்கள் நட்சத்திரத்தில் யார் பிறந்தார் என்பதை தெரிந்து கொண்டு, அவர்களை பற்றிய புத்தகங்களையும் ஏடுகளையும் எடுத்து படித்து உலகிற்கு அவர்கள் என்ன செய்தார்கள், மக்களை தன்வயப்படுத்தினார்களா, பக்தி பரவசத்தை உருவாக்கினார்களா, இல்லை ஆன்மீக வழிகளில் அவர்கள் இழுத்து சென்றார்களா, இல்லை மூட நம்பிக்கைகளை விரட்டினார்களா என்பதெல்லாம் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தின் வாயிலாக, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் வாயிலாக, நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன், ஒவ்வொருத்தரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்பது. அப்போ அந்த நட்சத்திரத்தில் நீங்களும் பிறந்திருக்கக்கூடும்.
அப்போ அதை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன, அந்த நட்சத்திரம் என்ன செய்யும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தை எப்படி மாற்றியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்த சாதனையை நீங்கள் சாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.